சம்பந்தர் தேவாரம், பஞ்சாக்கர திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சக நைந்து நினைமின் நாள்தோறும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சக நைந்து நினைமின் நாள்தோறும். வஞ்சக மற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. வஞ்சக மற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திர நான்மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன. மந்திர நான்மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன. செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண்சூடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண்சூடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து. ஏனை வழி திறந்தேத்து வார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. ஏனை வழி திறந்தேத்து வார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயரெனாது நச்சினர் செல்ல கெட சிவமுத்தி காட்டுவர். நல்லவர் தீயரெனாது நச்சினர் செல்ல கெட சிவமுத்தி காட்டுவர். கொல்ல நமன் சமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொல்ல நமன் சமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாலி ஐந்தகத்து அங்குல பூதம் அஞ்ச ஐம்பொழில். கொங்கலர் வன்மதன் வாலி ஐந்தகத்து அங்குல பூதம் அஞ்ச அவ்வைம்பொழில். தங்கரவின் படமஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிடல் அஞ்செழுத்துமே. தங்கரவின் படமஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிடல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும். தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும். இம்மை வினையடர்த்து எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. இம்மை வினையடர்த்து எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும். வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும். மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமரோதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன. வண்டமரோதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன.
தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வண்ணன் நான்முகன் காணுதற் கோனாம் சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும். கார்வண்ணன் நான்முகன் காணுதற் கோனாம் சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும். பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தகட்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே. பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தகட்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே. ஆர்வனமாவன அஞ்செழுத்துமே. புத்த சமண் கழுகயர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின. புத்த சமண் கழுகயர் பொய்கொள்ளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின. வித்தக நீரணி வார்வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. வித்தக நீரணி வார்வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. அத்திரமாவன அஞ்செழுத்துமே. புத்த சமண் கழுகயர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின. வித்தக நீரணி வார்வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் நுண்ணிய. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் நுண்ணிய.
அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்மராவரே. அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்மராவரே. உற்றன வல்லவர் உம்மராவரே. திருச்சிற்றம்பலம்.